Pandian store சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா குழலி ஆடினதை விட raaji தான் நல்லா ஆடினா அப்படின்னு சொன்ன உடனே குழலி வேணும்னே ராஜியா ஆட்டக்காரி மாதிரி ஆடினா அப்படின்னு வேணும்னே நக்கல் பண்ணிட்டு அங்கேருந்து கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து ராஜியை வந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா, அவள் எப்பயுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் குழலியும் போய் எப்படியோ சமாதானப்படுத்திடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்பயும் போல் கல்யாண வீடுனாவே எப்படி இருக்கும், நக்கலும் நையாண்டியுமா கலகலப்பாக தானே இருக்கும். அதே மாதிரியே தான் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம raaji, அதுக்கப்புறம் மீனா, கோமதி எல்லாருமே, அரசி எல்லாருமே ஒரே ரூமில் இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கெஸ்ட்டு வராங்க. ஸோ கெஸ்ட்டு வந்து நாங்களும் இங்கேயே படுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி எல்லாருமே இங்கேயே படுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம raaji மீனாவும் நாங்கள் என்ன பக்கத்து ரூமில் போய் படுத்துக்கிறோம், அவங்க இங்கேயே படுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க தங்கியிருக்கிற ரூமில் ஏசி ஒர்க் ஆகலை, ஒரே உருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து ரூமுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே பக்கத்து ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ராஜியும் மீனாவும் கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம எல்லாருமே இருக்காங்க. தங்கமயில், தங்கமயில் அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே இருக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் பொண்ணு தங்கி இருந்தது இல்லைங்களா, ஏசி இல்லாத ரூமு, அந்த ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் ஆகிடுறாங்க நம்ம ராஜியும் மீனாவும். ஸோ இப்போ புரியுதுங்களா எப்படி ராஜியும் மீனாவையும் கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.